Akilam T V நேயர்களுக்கு வணக்கம். இலங்கைக்குள் நுழைய காத்திருக்கும் ஒரு லட்சம் அகதிகள் ஆட்கடத்தல் கும்பல் நடவடிக்கை. எதிர்வரும் நாட்களில் ஒரு லட்சம் அகதிகள் கடல் வழியாக இலங்கைக்குள் நுழைய காத்திருப்பதாக பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால நேற்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். மியன்மாரின் ரோஹிங்கியா அகதிகள் குறித்து தெரிவிக்கப்பட்ட கருத்துக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மியன்மாரிலிருந்து நூற்றி பதினாறு சட்டவிரோத குடியேறிகள் தற்பொழுது நாட்டிற்குள் நுழைந்துள்ளனர். அவர்கள் தொடர்பில் விசாரணைகளும் நடைபெற்று வருகின்றன. அவ்வாறு வருவதற்கு அகதிகள் பணம் கொடுத்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அண்மையில் வந்த படகிற்கு அந்த நாட்டு நாணய மதிப்பில் ஐந்து கோடி ரூபாய் செலுத்தப்பட்டுள்ளது. கூடுதலாக போக்குவரத்துக்காக மேலும் எண்பது மில்லியன் ரூபாய்களும் செலுத்தப்பட்டன. அவர்கள் அகதிகளாக இருந்தால் சர்வதேச சட்டத்தின்படி செயல்பட நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அவர்களுக்கு தேவையான உணவு உட்பட அத்தியாவசிய வசதிகளும் வழங்கப்படுகின்றன. போலீசார் மற்றும் உளவுத்துறை அறிக்கைகளுக்கு அமைய எதிர்வரும் நாட்களில் இதுபோன்ற ஒரு லட்சம் சட்டவிரோத குடியேறிகள் இலங்கைக்குள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதை நாம் ஒரு சமூக பிரச்சனையாக நாங்கள் அங்கீகரிக்கின்றோம். அவர்கள் அகதிகளாக அங்கீகரிக்கப்பட்டால் அவர்களுக்கு தேவையான அனைத்து மனிதாபிமான உதவிகளும் பிற உதவிகளும் வழங்கப்படும். இன்னும் அங்கு இருப்பவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் வழங்கப்படுகின்றன. தற்போது இந்த நாட்டில் உள்ள அகதிகளை அவர்களது சொந்த நாட்டிற்கு திருப்பி அனுப்புவது குற்றமாகும். அவர்களை வேறு நாட்டிற்கு நாடு கடத்த வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரவூப் ஹக்கீம் கூறியுள்ளார். இதற்கு பதிலளித்த அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்களை நாடு கடத்துவது குறித்து எந்த நடவடிக்கைகளையும் எடுக்கப்படவில்லை என்றாலும் தற்போது மியன்மாருடன் கலந்துரையாடல்கள் நடைபெற்று வருவதாக அமைச்சர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள தொடர்ந்தும் அகிலம் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.